வணக்கம் நண்பர்களே, welcome to channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான பதவிகளும் கொடுத்துருக்காங்க. இரண்டு மாவட்டத்திற்கும் இந்த வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் தெளிவான விளக்கம் உங்களுக்கு புரியும். நம்ம சேனலுக்கு புதிய நண்பர்களாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்ட செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகத்தில் காலியாக உள்ள தொழில்நுட்ப உதவியாளர் மற்றும் திரைப்பட கருவி இயக்குபவர் பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. பதவியின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப உதவியாளர். ஊதிய விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா நிலை 8 ரூபாய் 19,500லேருந்து 62,000 வரைக்கும் தராங்க. திரைப்பட கருவி இயக்குபவருக்கும் இதே சேலரி தான் தராங்க. காலி பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பதவிக்குமே ஒரு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. இன சுழற்சி முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு நிரப்பப்படும் சொல்லியிருக்காங்க. பணி அமர்த்தப்படும் இடம் வந்து பார்த்தீங்கன்னா செய்தி மக்கள் தொடர்பு துறை அலுவலகம், ராணிப்பேட்டை மாவட்டம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தகுதிகள் தொழில்நுட்ப உதவியாளர் பதவிக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா diploma in electrical and electronics engineering அல்லது diploma in electronic and communication engineering and experience வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. 2 வருடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸு இருக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா 1/7/2020 அன்று பார்த்தீங்கன்னா 18 முதல் 28 வயதிற்குள் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் உள்ள ஆணைகளின்படின்னு சொல்லிட்டும் கொடுத்துருக்காங்க. தகுதிகள் இது வந்து பார்த்தீங்கன்னா திரைப்பட கருவி இயக்குபவருக்கு கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் SSLC pass பண்ணியிருக்கணும் அல்லது ஈக்குவலன்ட்டு கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், சினிமா ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வருடம் அனுபவம் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா government board of examiner for cinema operators அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு 2 வருடம் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவமும் கேட்டிருக்காங்க. இது இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா diploma in cinematography அல்லது sound recording and sound engineering அல்லது ஃபிலிம் எடிட்டிங் வித் ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸு கேட்டிருக்காங்க. வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா இதற்கும் சேம் தான், 18 வயது முதல் 30 வயதிற்கு இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் செய்தி மக்கள் தொடர்பு துறை, நாமக்கல் கவிஞர் மாளிகை, தலைமைச் செயலகம், புனித ஜார்ஜ் கோட்டை, சென்னை. ஓகேங்களா? இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள விண்ணப்பத்தை அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப கடைசி தேதி நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க.
மனுதாரரின் பெயர் அதில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விலாசம், பிறந்த தேதி, கல்வி, அனுபவ தகுதி மற்றும் பிற விவரங்களுடன் கூடிய முழுமையான விண்ணப்ப படிவத்தினை கையொப்பமிட்டு, ஓகேங்களா, அதை கொடுத்துருக்காங்க முக்கியமாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ்களின் நகல்களுடன் 22/1/2021 மாலை 5 மணிக்குள் அனுப்ப வேண்டும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு கொடுத்துருக்காங்க. அடுத்த மாவட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் வேக்கண்ட் தான், சேம் பதவி தான். ஓகேங்களா, அதையும் நான் இப்போ காட்டிடுறேன், அதையும் நீங்கள் இப்போ பார்த்துக்கோங்க. எல்லாமே சேம் தான், இதில் இருக்கிறது தான் அதுலேயும் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இதை பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாமே சேமாக தான் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு பதில் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம்னு இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. காலி பணியிடங்களும் சேம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன சுழற்சி முறை அது மட்டும் கொஞ்சம் மாறும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் தான் பணி அமர்த்தப்படும் இடம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான கல்வி தகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சேம் தான். இருந்தாலும் ஒரு தடவை நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வரேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் விண்ணப்பம் அனுப்பக்கூடிய முகவரியும் சேம் தான். ஓகேங்களா, இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள், பார்த்துக்கோங்க ஒரு தடவை. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 22/1/2021 தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே தான் ரெடி பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபில் பண்ணி உங்களுடைய சைன் இருக்கணும். சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா நகல் வந்து பார்த்தீங்கன்னா இணைச்சி அனுப்பணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு புதிய நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.